ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டே செவன்டீனில் என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கணுன்றதை பற்றி நான் பார்க்க போகிறேன். காலையில் சீரக தண்ணி கொதிக்க வச்சுக்கணும்பா. அதுக்கப்புறம் மொச்சக்கொட்டை பயிறு, தள்ளைங்கொட்டைன்னு சொல்லுவோம், அதை வறுத்து குக்கரில் போட்டு வேவிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிலக்கடலை வறுத்து எடுத்து அதை தோல் நீக்கி வச்சுருக்கேன்பா. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், தக்காளி ஒரே தக்காளி தான்ப்பா. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு போதும். ஏன்னா இது சொரக்காய் குழம்பு கூட்டாட்டி வைக்கிறது இல்லைப்பா. இது கடலக்கொட்டை, அதாவது நிலக்கடலைன்னு சொல் வேர்க்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தூள் பண்ணி செய்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா சொரக்காவை அதில் போட்டுடலாம். குட்டி குட்டிஸாக அறுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு அதில் போட்டு நம்ம நல்லா அதை வணக்கிக்கலாம். காலையில் சொரக்காய் குழம்பும் ஆரிய தோசை, ஆரிய மாவு இருக்குது இல்லைங்களா, ஆரிய மாவில் தோசை தான்ப்பா செஞ்சேன். அதே மத்தியானத்துக்கு இந்த சொரக்காய் பொரியல்லே மத்தியானத்துக்கு சாதம் வச்சு மத்தியானம் அதை சாப்பிட்டுக்கிட்டோம்ப்பா. பாருங்கள், இதை நல்லா வணக்கி விடலாம். காய் நல்லா வேகணும்ப்பா. வணங்குறதுலே தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றக்கூடாது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், குக்கரில் வேவிச்சு வச்ச தள்ளைங்கொட்டையை அதில் கொட்டிட்டேன்ப்பா. ரெண்டுத்தையும் போட்டு நல்லா இப்போ பாருங்கள், காய் இந்த அளவுக்கு வெந்தப்புறமா நம்ம இதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதிலே காயிலே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் கொஞ்சமாக. இப்போ நம்ம அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. ஃபஸ்ட்டு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன்ப்பா. போட்டு நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விடுங்க. கறி மசாலா தூள் கொஞ்சம் இது நம்ம கூட்டாட்டி இதுலேயே நம்ம கூட்டு வணக்கி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும்பா. நான் ஆனால் நான் வந்து கடலக்கொட்டை தூள் பண்ணி போட்டிருக்கேன். தருமபுரி சைடில் கடலக்கொட்டைன்னு சொல்லுவோம். வேர்க்கடலை, நிலக்கடலை, மல்லாட்டை, இதுக்கு நிறைய பேர் இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் ஒன்றோட ஒன்று கலக்கணும் இல்லைங்களா, அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. கடலக்கொட்டையை வறுத்து தோல் நீக்கிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா. தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். அந்த பக்கம் ஆரிய தோசை சுட்டேன். கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், அது ஓரளவுக்கு தான் வந்தது. ஃபஸ்ட்டு தோசை அப்படி வந்தது, அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வந்துடுச்சுப்பா. கடலக்கொட்டை தூள் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டு குழம்பு கெட்டியாகிற வரைக்கும் கொதிக்க வைங்க. காலையில் சாப்பாடு அதுதான்ப்பா. நைட்டுக்கு சாதம் வடிச்சுக்கிட்டேன், அதை வீடியோ எடுக்கல. மத்தியானத்துக்கு சாதம் வடிச்சுக்கிட்டேன்ப்பா, அதை வீடியோ எடுக்க முடியல என்னால். அதுக்கப்புறம் ஆரஞ்சு சாப்பிட்டேன் மார்னிங் ஸ்நாக்ஸ்க்காக. மத்தியானத்துக்கு அதே குழம்பு ரைஸ் தான்ப்பா எடுத்துக்கிட்டேன்.
அதுக்கப்புறமா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நிலக்கடலையும் ஒரு ஆரஞ்சும் எடுத்துக்கிட்டேன்ப்பா. ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாம் வேர்க்கடலை, ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து சேலட் பண்ணேன்ப்பா. மாங்காய், வெள்ளரிக்காய், கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு.